அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தில் மனுஷனுங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் அப்படின்னு பரிசுத்த வேதாகமம் சொல்கின்றது. அன்பு என்றால் என்னவென்று விளங்கி கொள்ளாமலே சிலர் வாழ்ந்து வருகின்றனர். அன்பு என்றால் அன்னதானம் செய்வது அன்பு என்று பெரும்பாலும் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கின்றது என்றால், உன் சொத்தையே விற்று நீ அன்னதானம் பண்ணாலும் சரி, அல்லது நான் அன்பு காட்டுறேன் அப்படின்னு நீங்கள் தீயில இறங்கி வேற ஒருவருக்காக உயிரை விட்டாலும் சரி, அங்கே அன்பு இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் பரிசுத்த வேதாகமம் சொல்கின்றது. ஏன் அன்னதானம் பண்ணுறேன், என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் கூட விற்று எல்லாருக்கும் கொடுத்துட்றேன், எடுத்துக்கிட்டோம் அப்படி என்னும்போது கூட அதில் அன்பு இல்லை அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. அதில் அன்பு எங்கே இல்லை, ஏன் இல்லை அப்படின்னா யோசித்து பார்த்தா ஆண்டவர் என்ன உண்மையை சொல்லியிருக்காரு நமக்கு அப்படிங்கிறது விளங்கும். அதாவது நீ அன்போட ஒரு விஷயத்தை செய்தன்னா அது உனக்கு நீயே செய்துக்கிற மாதிரி. நீ எப்படி வந்து உன்னை நேசிக்காமல் இருக்க முடியாது, அதே போல் மற்றவங்களையும் நேசிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான அன்பு. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசிக்கணுங்கிற அந்த அன்பு உங்களுக்குள்ளே உற்பத்தி ஆச்சுன்னா உங்களுக்கு எது எதெல்லாம் நல்லது, வசதி, வாய்ப்புகள், சந்தோஷம் எல்லாம் உண்டாகின்றது, அவ்விதமே அவருக்கும் உங்களுடைய எதிர்த்தரப்பினருக்கும் உற்பத்தி ஆகும். உங்களை நேசிப்பது போல அவரையும் நீங்கள் நேசிப்பீர்கள் என்றால் அவருக்கு தீங்கு செய்ய மாட்டீர்கள், அவருக்கும் வாழ வழி ஏற்படுத்துவீர்கள். உங்களுக்கு எப்படி வழி உண்டானதோ அந்த வழியிலே அவரையும் போகச் சொல்லி நீங்கள் பயன்படுத்துவீர்கள். உங்களுக்கு எவைகளெல்லாம் ஏற்படுகின்றதோ, உங்கள் சந்தோஷம் எப்படியெல்லாம் நிலைத்திருக்கின்றதோ அப்படியெல்லாம் அவருக்கும் நிலைத்திருக்க நீங்கள் வழி ஏற்படுத்தி தருவீர்கள்.
அப்படி செய்யாமல் அவர் வாழ்வதற்கு வழியை அடைத்துவிட்டு நீங்கள் வாழ்ந்து அதிலிருந்து பெற்ற பலனை நான் அவருக்கு தர்மம் செய்கின்றேன், அன்னதானம் செய்கின்றேன் என்று இறங்கும்போது அங்கு அன்பு எப்படி இருக்க முடியும்? அதனால் அன்னதானம் செய்வதோ உங்களிடம் பல கோடிகள் இருந்து அவற்றை பலருக்கு கொடுத்து வருவதாலோ உதவி வருவதாலோ அதன் மூலம் அன்பானது வெளிப்படாது. அன்பானது நீங்கள் எப்படி சந்தோஷிக்க உங்களுக்கு வழிவகைகள் ஏற்பட்டதோ அதை போன்றே அவர்களுக்கும் அந்த வழிவகைகளை ஏற்படுவதற்கு வழியினை நீங்கள் விட வேண்டும். அதுதான் அன்பு. அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் உன்னைப் போல பிறரையும் நேசி என்று கூறிச் செல்கின்றது. ஆண்டவர் கூறுகின்றார்.